வணக்கம். எங்கள் வீட்டு வரமகாலட்சுமி பூஜை எப்படி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வரலட்சுமி பூஜை செய்கிறதுனால என்ன பலன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். பூஜையினால் கணவருடைய ஆயுட்காலம் நீடிக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தினருடைய நலன், செல்வ செழிப்பு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு, அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகிறதுக்காக தான் நம்ம அந்த வர மகாலட்சுமி பூஜையை நம்ம பண்ணுறோம். மொதல் அன்றைக்கி நான் வந்து பூவெல்லாம் கட்டி அதை மாலையாகவும் தொடுத்து எல்லாமே கலர் கலராக அந்த சாமந்தி பூ கிடச்சிது, நார்மல் சாமந்தி பூவும் கிடச்சிது, மல்லிகைப்பூவும் கட்டி வச்சுட்டேன். அதுக்கடுத்து அரும்பு முள்ளரும்பும் கட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூவும் வந்து வெளியில் கட்டின பூவே கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கேந்தி பூ வந்து அலங்காரத்துக்காக அதுவும் நான் வாங்கி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பட்டன் ரோசஸும் வாங்கி வச்சு அதை தான் மாலையாக தொடுத்து வச்சுருக்கேன். இப்படி பூக்கள் எல்லாம் எல்லாருமே வந்து மொதல் அன்றைக்கி நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுனால தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மொதல் அன்றைக்கி காலையிலே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், கட்டி மாலையாக கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கடுத்து ஈவினிங் பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து எப்போதும் போல் பிள்ளையார் பூஜையை மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு இந்த பூஜையை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்க சொல்லி நம்ம வேண்டிக்கணும். வேண்டி அதுக்கு வந்து ஒரு வெத்தலையில் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கு ஒரு பூ வச்சு நல்லா மனதுருக பிரார்த்தனை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கும் பூ வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக நம்ம வந்து அதுக்கு கழுவி வச்சேன் பூஜை சாமானுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் பொட்டு வச்சு தனியாக எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் 5 மணிலேருந்தே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக 6 மணிக்கு கலச ஏற்பாடையும் செஞ்சு அம்மனை வர வைக்கிறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த இது பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் பார்த்திங்கனாக்கா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் வந்து கேழ்வரகால் அந்த மாதிரி ஸ்வஸ்திக் இது போட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து நம்ம ஆடி மாதம்னாலே நம்ம வந்து பச்சையும் சிகப்பு வளையலும் போட்டுக்கணும். கையில் மருதாணி இட்டுக்கிறதும் நம்ம வந்து அம்மனை வந்து வர வைக்கிறதா ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. அதனால் அதெல்லாமே நான் முன்னாடியே போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து மொதல் அன்றைக்கி பாருங்கள் எல்லாமே கலச ஏற்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் இருந்ததால் அவர் தான் எனக்கு வந்து ஆரத்தி எடுத்து அதை வந்து உள்ளே வர வச்சோம். மறுநாள் காலையில் பார்த்திங்கனாக்கா நல்லா அழகாக கோலம் போட்டு தாமரை பூவெல்லாம் கோலம் போட்டு பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கடுத்து துளசி மாடத்துக்கிட்டேயும் அங்கேயும் கோலம் போட்டு எல்லாத்துக்கும் நல்லா பூ அலங்காரம்லாம் வச்சாச்சு, ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் பூ ஒரு பிள்ளையார் வச்சுருக்கேன். அங்கேயும் வந்து ஸ்வஸ்திக்கால பூவாலே நல்லா ஸ்வஸ்திக் அலங்காரம் பண்ணி பிள்ளையாருக்கு நல்லா ஒரு சங்கு மாலை, அதுக்கடுத்து பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணியாச்சு. அன்றைய தினத்தில் பிரசாதம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சரிசி பச்சை பயிரெலாம் போட்டு நல்லா சக்கரை பொங்கல் பண்ணியாச்சு. அன்றைக்கி பச்சரிசி தாங்க விசேஷம். அதுக்கடுத்து கொண்டக்கடலை சுண்டல். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா இது வந்து மோர் களின்னு சொல்லுவாங்க. பச்சரிசி மாவில் மோர் போட்டு கலந்து செய்யறது. இதுவும் பச்சரிசி இட்லி தாங்க, ரொம்ப விசேஷமானது. அதுக்கடுத்து பச்சரிசியை வறுத்து போட்டு பிடி கொழுக்கட்டை பண்ணுறது. இதுதாங்க இதுக்கு இன்றைக்கி வந்து மகாலட்சுமிக்கு செஞ்ச ஒரு நெய்வேத்தியம். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து சுவாமிக்கு 108 பூ ஃபஸ்ட்டு பூக்களால் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன குட்டி குட்டியாக நான் வந்து தாமரை பூவில் பண்ண ஒரு வெள்ளி இது வச்சுருக்கேன். அதாலையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பூஜையை நல்லா ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா தாழம்பூவும் எனக்கு வந்து நல்லா கிடச்சிதுங்க. தாழம்பூ வந்து அந்த நேரத்தில் ரொம்ப விலை ஜாஸ்தி தான் இருந்தாலும் எனக்கு வந்து அம்மனுக்காக வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டு வைக்கும்போது ஆரம்பிக்கும்போது எனக்கு வந்து இது தாமரைப்பூ வந்து கிடைக்கவே இல்லை. ரொம்ப மனசுக்கு நெருடலாகவே இருந்தது. அதுக்கப்புறம் பூஜையை ஆரம்பிச்சிடலாமேன்ட்டு ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா குத்து விளக்கு, எப்போதும் போல் குத்து விளக்கு அழகாக வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பிள்ளையார், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி என்கிட்ட இருந்து அதை வச்சுருக்கேன். கோலமும் போட்டு வச்சு அதுக்கடுத்து பூஜை நோம்பு சாமான்லாம் வச்சுருக்கேன். சொஸ்திக்கால அந்த தட்டில் வச்சது அதையும் வச்சுட்டேன். அதுக்கடுத்து கொஞ்சமாக வந்து வளையலும் அதுக்கடுத்து வச்சுருக்கேன். நல்லா தேங்காய், வெத்தலை பாக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் நிறைய பழ வகைகள்லாம் வச்சுருக்கேன். சாமிக்கு நெய்வேத்தியம் ஆல்ரெடி சொன்னது தான். அதுக்கடுத்து வரவங்களுக்கையும் நம்ம வந்து அவங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேறணுன்றதுக்காக பூக்கள்லாம் வச்சுருக்கேன். இதுதாங்க நான் சொன்னது, அந்த சின்ன சின்னதாக இருக்கிற வெள்ளி தாமரை புஷ்பங்கள்னு சொல்கிறது. அப்புறம் வந்து எப்போ இந்த நெய்வேத்தியெல்லாம் இலையிலையும் பரப்பி வச்சாச்சு. நான் வந்து சாமிக்கு வந்து நான் பாவாடை தான் போட்டிருக்கேன், குட்டியாக பாவாடை. அதனால் புடவையும் ப்ளவுஸ் பிட்டு அதுக்கெலாம் வச்சு தனியாக ஒரு தட்டில் வச்சுட்டேன். இந்த பாருங்கள், தாமரைப்பூ ரொம்ப மனசுக்கு நெகிழ்வாக இருந்தது. எனக்கு நெய்பர் வந்து எடுத்துகிட்டு வந்து அதுவும் மறிக்கொழுந்தும் வச்சு கொடுத்தாங்க. மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. இதுதாங்க, இதே போல் தாங்க நான் வந்து ஒரு தட்டில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. நான் வந்து தட்டோடு கொடுக்கல, பட் வந்து அதில் வந்து மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, ப்ளவுஸ் பிட்டு, தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் அதெல்லாம் வச்சு எல்லாருக்கும் வந்து கொடுத்தேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸு, நெய்பர்ஸு எல்லாருமே வந்து வாங்கினாங்க. குழந்தைங்கள்லாம் கூட வந்திருந்தாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 35 பேரை கூப்பிட்டுருந்தேன். அதில் வந்து ஒரு 28 பேர்கிட்ட வந்துட்டாங்க. மீதி பேரால் வர முடியலன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக நல்லா மனசுக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்தது. எல்லோரும் வந்து வாங்கிட்டு போயிட்டு இதை மாதிரிலாம் சில பேர் வந்து நான் பார்த்ததில்ல, உங்களுடைய பூஜை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு சொன்னாங்க. இப்படி தாங்க என்னுடைய பூஜையை நான் பண்ணேன். இது பார்க்குற எல்லாருக்கும் வரமகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். Thank you.